வாழ்க வளமுடன். ஜனவரி 12, 2024, மார்கழி 27. இன்று சந்திர தரிசனம், திருவோண விரதம். விவேகானந்தர் ஜனவரி 1863 12ஆம் நாள் கல்கத்தாவில் விசுவநாத் தத்தாவுக்கும் புவனேஸ்வரி தேவிக்கும் மகனாகப் பிறந்தார். தாய் மொழி வங்காளம். 1893 இல் சிகாகோவில் நடைபெற்ற உலகச் சமயங்களின் மாநாட்டில் அவர் ஆற்றிய சொற்பொழிவுகளுக்கு அந்நாட்டில் பெரும் வரவேற்பு கிடைத்தது. மேலும் சில ஆண்டுகள் மேலை நாடுகளில் தங்கி பல சொற்பொழிவுகள் ஆற்றி வேதாந்த கருத்துக்களை அவர்களிடம் அறிமுகப்படுத்தினார். நியூயார்க் மற்றும் லண்டன் நகரங்களில் வேதாந்த மையங்களை நிறுவினார். 1902ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் நாள் தனது 39ஆம் வயதில் பேலூரில் விவேகானந்தர் காலமானார். அன்று அவர் நிறுவிய இராமகிருஷ்ண மிஷன் மற்றும் மடம் இன்று உலகம் முழுவதும் கிளைகள் பரவி செயல்பட்டு வருகிறது. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உங்களுடன் பேசுங்கள், இல்லையெனில் இந்த உலகில் ஒரு அறிவார்ந்த நபரை சந்திப்பதை நீங்கள் இழக்க நேரிடும். இது விவேகானந்தரின் வரிகள். இன்று சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாள். திருத்தணி ஸ்ரீமுருகப்பெருமான் கிளிவாகன சேவை. மதுரை செல்லத்தம்மன் ரதோற்சவம்.